ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கத்தருக்குள் நான் நம்புகிறேன் நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் பிரயோஜனமாகவும் உங்கள் வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமாகவும் இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை இன்றைய நாளிலும் தேவன் உங்களுக்கும் எனக்கும் தருகிற கத்தருடைய வார்த்தை நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது கத்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி பராக்கிரமசாலியே கத்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார் கத்துடைய நாம மகிமைப்படுவதாக கிதியோனுக்கு தேவன் சொன்ன வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் தேவன் தருகிற அதே வார்த்தை தான் கத்துடி நாம மகிமைப்படட்டும் எப்படி கிதியோனோடு கத்தர் இருக்கிறதை உறுதிப்படுத்துவதற்கு தூதனை அனுப்பி ஆண்டு வந்த வார்த்தையை சொன்னாரோ இன்றைக்கு தேவன் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார் பராக்கிரமசாலியே கப்த உன்னோடு கூட ஆண்டவர் இருக்கிறார் அப்படி நாம மகிமைப்படுவதாக அந்த முந்தின வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தார் அவன் ஒரு கருவாளி மரத்தின் கீழ் உட்கார்ந்திருந்தார் அப்பொழுதுன்னுடைய குமாரன் கிதியோன் கோதுமையை மீதியானியரின் கைக்கு தப்புவிக்கிறதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்துக் கொண்டிருந்தார் அப்பொழுதுதான் ஆண்டவர் கிதியோனை பார்த்து சொல்லுகிறார் கிதியோனே பராக்கிரமசாலியே கத்தர் உங்க இருக்கிறார் கிதியோன் ஆண்டு கேட்கிறான் இதெல்லாம் நடக்க வேண்டுமானால் இந்த அற்புதங்கள் எல்லாம் எங்க ஆண்டு உரே நீ இங்க கூட இருப்பீரானால் இதெல்லாம் எப்படி ஆண்டு உரே நடக்கும் இப்பொழுது கத்தர் எங்களை கைவிட்டு மீதியான் என் கையில் எங்களை ஒப்பு கொடுத்தீரே அப்படின்னு கிதியோன் தேவனிடத்தில் ஒரு கேள்வி அவன் வைக்கிறான் வைக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார் அப்பொழுது கத்தர் அவனை நோக்கி பார்த்து உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய் உன்னை அனுப்புகிறவ நான் அல்லவா என்றார் கிதியோனை தைரியப்படுத்தினார் கிதியோனை செயல்பட வைத்தார் கிதியோனின் விசுவாசத்தை ஆண்டவர் தட்டி எழுப்பினார் கிதியோனின் அந்த ஸ்தோத்திரம் உள்ளாந்த அந்த மனிதனுக்கு ஆண்டவர் ஒரு பலனை ஆண்டவர் கொடுத்து கத்தர் கூட இருக்கிறார் நம்ம நிச்சயம் முறியடிக்க முடியும் நம்ம நிச்சயம் ஜெயிக்க முடியும் என்னுடைய கைகளினால் ஒரு ரட்சிப்பை தேவன் கட்டளிடுவா என்று அவன் விசுவாசத்தோடு அவன் புறப்பட்டு போனதை போல இன்றைக்கு தேவன் நீங்கள் கைது செய்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் உங்களை ஸ்தோத்திரம் முன்னேற விடாமல் தடுக்கிற எந்த சத்துருக்களின் வல்லமைகளில் இருந்தும் நீங்கள் விடுதலை ஆகும்படி நீங்கள் ரவர்களை ஸ்தோத்ரம் மேற்கொள்ளும்படி உங்கள் கைகளினால் ஒரு ரச்சனியம் உண்டு பண்ணும்படி கத்தர் உங்களோடு கூட இருந்து காரியங்களை ஜெயமாய் மாற்றி கொடுக்க அவர் வல்லமையுள்ளவர் அவர் வல்லமையுள்ளவர் ஸ்தோத்திரம் உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ என்று தேவன் கிதியோனுக்கு சொன்னதை போல உங்களையும் பார்த்து சொல்லுகிறார் உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ உன்னை பலப்படுத்துகிறவர் நான் அல்லவா என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு தைரியமா போங்க தைரியமா வேலை செய்யுங்க தைரியமா ஓலியும் செய்யுங்க இன்றைக்கு ஒரு இரட்சியத்தை நீங்கள் காண்பீர்கள் உங்கள் சத்துக்கள் உங்களை மேற்கொள்ள விடாமல் நீங்கள் உங்கள் சத்துக்களை மேற்கொள்ளும்படி நீங்கள் ஸ்தோத்திரம் அவர்களுடைய எல்லைகளை நீங்கள் முறியடிக்கும்படி கத்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஜெயத்தின் பாதையில் கத்தர் நடத்துவார் கண்களை முடி நாம் ஜபிப்போம் எங்கள் நல்ல பிதாவே கெதியோனுக்கு சொன்ன அந்த வார்த்தை இன்றைக்கு எங்களுக்கும் எங்கள் வாழ்க்கையிலும் அப்படியே நிறைவேறுவதாக பராக்கிரமசாலியே கத்தர் உன்னோடு இருக்கிறார் என்று சொன்ன கத்தர் எங்களோடு கூட இருக்கிறதுக்காக ஸ்தோத்ரம் எங்களை நடத்துகிறதுக்காக ஸ்தோத்திரம் எங்கள் வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும் தேவன் ஒரு ஜெயத்தை தரப்போறபடினா உண்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் கிருபை அப்படியே உண்டாகட்டும் உடைய பிள்ளைகளை ஜெயாலிகளாய் மாற்றும் ஏசுவின அற்புதமான நாமத்தில் பிதாவே ஆமேன். ஆமேன். ஹாவ் அ குட் டே கத்தருவங்களை ஆசீர்வதிப்பாராக ஆமேன்.